ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த நாள் இயற்கையை அனுசரித்து நடக்கும் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. பிறந்து வளரும் பொழுது காலம் சொல்லித் தருகின்ற பாடமாக சவாலை சமாளி என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். இருப்பது இருக்கட்டும், நடப்பது நடக்கட்டும், போவது போகட்டும், எதற்கும் கவலைப்படாதே, Amma இருக்கிறேன். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருவள்ளூர் மாவட்டம் வெளியகரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கர்நாடகா மாநிலம் சென்னசந்திரா Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் குமரன். நான் வேலூர் மாவட்டம் விருதுப்பட்டிலேருந்து வரேன். நான் எங்கள் தங்கச்சி வந்து இங்கே 5-6 வருஷமாக ஓம் சக்தி Amma சாமி வந்து கும்பிட்டுன்னு வந்துட்டுருக்காங்க. நான் இந்த மாதிரி மேல்மருவத்தூர் Amma வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் லாஸ்ட் இயர் வந்தேன். நான் ஏப்ரல் 29 போன வருஷம். சரி, இந்த மாதிரி லேட் மேரேஜ், திருமணம் தள்ளி தள்ளி போனது, நிறைய பிரச்சனைகள் இருந்தது எனக்கு. Amma வந்து நான் வந்து மனமுருகி வேண்டிட்டு போனேன். எனக்கு வந்து உண்மையிலேயே அற்புதம் நடந்தது.
நவம்பர் மாதமே எங்களுக்கு வந்து எனக்கு என் மனைவி தீபாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து இப்போ நாங்கள் திருமணம் செஞ்சு இப்போ நாங்கள் வந்து அம்மாவை தரிசிக்கலான்னு வந்திருக்கிறோம். அதே போல் என்னுடைய தொழிலும் சரி கொஞ்சம் நலிவடைஞ்சிருந்தது. அம்மா வந்து நான் வணங்கிட்டு போனப்போ நிச்சயமாக எனக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக நல்ல ஒரு வளர்ச்சியாகவே இருந்திருக்கு. நான் மேன்மேலும் அம்மாவை வருஷத்துக்கு ஒரு முறையாக வந்து அடிக்கடி சந்திக்கணும்னு நினைக்கிறேன். நான் நிச்சயமாக வந்து அம்மாவோட சக்தி எனக்கு ரொம்ப நல்லது பண்ணியிருக்கு. நிச்சயமாக நான் மறக்க மாட்டேன் வாழ்க்கையில். எங்கள் குடும்பத்துக்கே ஒரு நல்லது நடந்திருக்கு. ரொம்ப நன்றி.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஆன்மீகத்திற்கென்று நீங்கள் வந்துவிட்ட பின் ஒன்று மேலே போக வேண்டும், இல்லையேல் முன்னேற முயன்று கொண்டாவது இருக்க வேண்டும். வெறுமனே சோம்பி இருக்கக்கூடாது என்பது குரு உபதேசமாகும். விருதுநகர் மாவட்டம் வெள்ளக்கோட்டை மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் சிறப்பு அலங்காரம் மற்றும் சிறப்பு பூஜை செய்து ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார திருநாளினை மிக சிறப்பாக கொண்டாடினர். அம்மா அவர்களின் அவதார பெருமங்கல விழாவினை முன்னிட்டு விளையாட்டு போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விளையாட்டு போட்டியில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற செவ்வாடை சக்திகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.